அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வடக்கு சிலுக்கம்பட்டி.
சந்தையில இருக்கிற பெரிய பெரிய கடாக்கள்லாம் தூக்கிருக்கீங்களே, என்ன தேவைக்காக எடுத்திருக்கீங்க?
அந்தோனியார் கோயில் திருவிழாவுக்காக அசனத்துக்காக 27ஆம் தேதி அசனம் கொடுக்க வேண்டியிருக்கு.
சரி சரி
இங்க ஒரு 4 கிடாய், அங்க ஒரு 4 கிடாய் வாங்கி.
சரி. அசனா நல்லா பிரபலமா இருக்குமா?
ஆமா, நல்லா எப்பவுமே சிறப்பா இருக்கு.
எவ்வளவு அமௌண்ட் இருக்கணும், எவ்வளவு கறி இருக்கணும்னு இன்னைக்கு வந்தீங்க? கறி அடைய
நாங்க ஒரு 250 கிலோ கறி வரைக்கும் எதிர்பார்த்தோம்.
எதிர்பார்த்து வந்தீங்க இன்னைக்கு.
ஆமா ஆமா.
நல்ல நல்ல கடாவை பிடிச்சிருக்காங்க. இந்த கடாக்கள் என்ன விலைக்கு முடிஞ்சது அதை சொல்லுங்க.
இது ஆமா.
26 நடுவுல. சரி. 25, 23, 22.
அடுத்து 22.
எப்படின்னா இருக்கு சந்தை? புதியம்புத்தூர் சந்தை எப்படி இருக்கு? நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கா?
இன்னைக்கு சரக்கு நிறைய வந்திருக்குது, ஆனா ரேட்டு கொஞ்சம் கிராக்கியா தான் இருக்கு.
நம்ம தான் பேரம் பேச வேண்டியிருக்கு கடுமையா.
ஆமா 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 ஆமா. கொஞ்சம் சண்டை போட்டு ஃபைட் பண்ணி தான் வாங்க வேண்டியது.
3 குட்டி ஆடு சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு இதான் ஸ்பெஷல். 3 குட்டியும் ஒண்ணு போல போட்டு வளர்த்துருக்கு. எது பொட்டை குட்டி எது கிடா குட்டின்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு.
மூணு கடை குட்டி, மூணு
மூணுமே கிடா குட்டி. ஏ மூணுமே கிடா குட்டி போட்டிருக்கு. ஆட்டுக்கு பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு வரலாம், அரை பல்ல இருக்கு.
இந்த மாதிரி ஆடுகள் இன்னும் எத்தனை வருஷம் நம்ம வச்சு வளர்த்துக்கலாம்?
கங்கி இது இன்னும் 3 ஈத்து வைக்கலாம்ண்ணே.
இப்ப இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
43 ரூபா சொல்லுவேன்.
சொல்ற விலை 43. கேள்வி எவ்வளவு வச்சாங்க?
38 கேட்காங்க.
38 வரைக்கும் வந்திருக்கு.
ஆமாம், 40 ரூபா தான் கொடுக்கலாம்ண்ணே.
கொடுக்கல. இன்னும் எவ்வளவு வந்தா கொடுக்குறாப்புல இருக்கு? இன்னும் ஒரு 2000 ரூபாய் வேணும்.
ஆமாம்,
இது எனக்கு இதை வாங்கிட்டு போனா எனக்கு என்ன பெனிஃபிட்?
கிடாமரியே இன்னும் ஒரு 2 மாதத்துல மறுபடியும் 10 ரூபா கழிச்சு வித்துடலாம். ஆடு மிச்சம் தான் வரும்.
மூணு மாதிரி இன்னும் ஒரு 3-4 மாசத்துல வித்துடலாமா?
ஆ, ஒரு 6 மாதம் 2 மாதத்துல மறுபடியும் 10 ரூபா கழிச்சு வித்துடலாம். ஆடு 10 ரூபாய்க்கு வந்துடும் உங்களுக்கு. அதான் ஆடு அடிச்சானே அதுவும் ஆட்டுக்குட்டி அதுவும்.
ஓ, அடுத்த குட்டி போட்டுட்டுனா அதோட வேல்யூஷனே தனி.
ஆமாம் ஆமாம்.
சந்தைக்கு வந்ததுல நல்ல பெரிய சைஸ் கருப்பு கிடா. வீட்டு வளர்ப்பு நல்லா பிடிக்கவே முடியல, நல்லா இருக்கு. ஆனா வீட்டு வளர்ப்பு தானா?
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடா? எப்படி பல்லு எப்படின்னா இருக்கு?
1.5 வருஷத்துக்கு 4 பல்லு.
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
35 ரூபா.
35 சொல்ற விலை. கேள்வி என்ன இருக்கு?
25 ரூபாய்க்கு கேட்டுருக்காங்க.
25 வரைக்கும் வந்திருக்கு. என்ன விலை வந்தா குடுக்குறாப்புல ஐடியால இருக்கீங்க? ஒரு ஒரு நினப்பு, இந்த விலை வந்தா கொடுத்துருவேன் சொல்லுண்ணா.
30 ரூபா இருந்தால் கொடுக்கலாம். 30 ரூபா இருந்தால் கொடுக்கலாம்.
30 ரூபா வந்தா கொடுத்துடலாம். இட மதிப்பு என்னென்ன இருக்கும் அது சொல்ல முடியுமா? தெரியல. நல்ல ஒண்ணு போல. இது எத்தனை மாசம் குட்டிகள் இருக்குண்ணே?
இது ஒரு 5 மாதம் இருக்கும். ஆமாம் ஆமாம்.
கொம்பு உருவாத குட்டினே. எல்லாமே கடா குட்டி தான் கிடக்கா?
கிடா குட்டியா கிடா.
சரி, இதுல எத்தனை கிடக்கு?
இதில் 7 இருக்கு.
7. எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு 10 தான் ஒன்று தான்.
சரி, வியாபாரம் எப்படின்னா இருக்கு?
வியாபாரம் சுமாராக தான் இருக்கு.
சுமார் தான். இதெல்லாம் பக்ரீத்து யூஸ் பண்ணலாமா எப்படி?
ஆமாம், பக்ரீத்துக்கு ஆகும்.
ஆகும்.
பூரா கொம்பு கூடிய ஜோடி 23 ரூபா சொன்னேன்.
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அதெல்லாம்? ஜோடி 23 ரூபா சொல்ற விலை.
ஆமாம் ஆமாம்.
சரி, கேள்வி எதுவும் வச்சாங்களா? என்ன விலைக்கு வந்தா கொடுக்கலாம்?
20 ரூபாய்க்கு கேட்காங்க.
சரி, என்ன விலை வந்தா கொடுக்கலாம்? 21.5. வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா?
ஆமாம், நல்ல குட்டி தான்.
இருக்கும். ஓகே. பக்ரீத் குட்டிகள் கிடைக்கும்.
ஆமாம், வீட்டில் ஒரு 60 குட்டி இருக்கு.
வீட்டில் எவ்வளவு குட்டிகள் கிடக்கு? 60. தேவைன்னா வாங்கிக்கலாம். வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம். ஆமாம், வாங்கிக்கலாம்.
எப்படி மதிப்பு போட்டு கொடுக்குறீங்களா, எடை போட்டு கொடுக்குறீங்களா?
ஆமாம், இடையில்லை, அப்படியே அப்படியே அப்படியே.
உயிரை மதிப்பு தான்.
ஆமாம்.
ஆடு விற்க வந்தியா வாங்க வந்தியா?
வாங்க வந்தேன்.
வாங்க வந்தியா விற்க வந்தியா?
ஆ, இல்லை விற்க வந்தேன். ஆ, ரெண்டு இல்லை 10.
எத்தனை ஆடு கொண்டு வந்த? 10 எல்லாத்தையும் வித்தாச்சா?
இன்னும் 2 கிடக்கு.
இன்னும் 2 கிடக்கு. அதை வித்துட்டு தான் போகணுமா?
ஆமா.
ரைட். எத்தனை கிளாஸ் படிக்க?
3.
3.
3 முடிச்சு 4 போறேன்.
3 முடிச்சு 4 போறேன். சூப்பர்.
ஒரு 3 கடா வாங்கியிருக்கேன். ஒரு கருத்த கடா.
சரி.
2 செம்பரி வாங்கியிருக்கேன்.
ஒரு செம்மறி பிரமாதமா பிடிச்சிருக்கீங்களே.
நல்ல கடா.
இதெல்லாம் நாட்டு கிடா தானா எப்படி?
நாட்டுக்குட்டி தான். நாட்டுக்குட்டி தான்.
கிடா குட்டி தானா?
கிடா குட்டி. கிடா குட்டி பால் போட்டி வளர்த்துருக்காங்க.
கிடா குட்டியில கொம்பு இன்னும் வரலையே.
கொம்பே வரல.
சரி. ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு 25,000 முடிஞ்சிருக்கேன்.
ரெண்டும் சேர்த்து 25,000.
ஆமா.
இந்த செவலை குட்டி சொல்லுங்க, இது என்ன?
ஏன்னா இது மயிலம்பாடி.
மயிலம்பாடியா?
மயிலம்பாடி. மயிலம்பாடி.
மயிலம்பாடியில வித்தியாசமான கலரா இருக்க.
மயிலம்பாடி.
இட மதிப்புன்னா என்னென்ன இருக்கும்?
இட மதிப்பு இன்னைக்கு இப்போ உயிர் எடைக்கு வந்து ஒரு 35 கிலோ இருக்குது. அது ஒரு 25 கிலோ 26 கிலோ இருக்கும்.
26 கிலோ. கறி கடைக்காரங்கன்னா கரெக்டா தான் மதிச்சிருப்பீங்க. எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
இன்னைக்கு சந்தை சூடா தான் இருக்கு. 1000 ரூபாய்.
குட்டிகள் வரத்தெல்லாம் எப்படின்னா இருக்கு?
வரத்து இருக்கு, விலையும் இருக்கு. மூர்த்தம் நிறைய இருக்கலானே.
ஓ, அதனால
மூர்த்தங்கள் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குது, வியாபாரம் கிடைக்க மாட்டேங்குது. 900 1100 ரூபா 1000 ரூபாய்க்கு வாங்கி 900 ரூபாய்க்கு கறி வைக்கணும்.
அப்ப கைப்பிடித்தமா லாபம்.
வாரம் வாரம் உங்க குட்டி அறுத்துட்டு நேத்து கூட 13,000 ரூபாய் கைப்பிடித்தம் தான்.
கெட்டு எவ்வளவு? 15 ரூபா. வரீங்க எத்தனை?
நாங்கள் செவல்குளத்துல இருந்து வரோம்.
2 கடை வாங்கிருக்கீங்களா?
ஆமா.
இந்த கடாவை பத்தி சொல்லுங்க. எப்போ வந்தீங்க, எப்படி வாங்குனீங்க, என்ன விலைக்கு வாங்குனீங்க?
காலைல 6 மணிக்கு வந்தோம்.
சரி.
இப்போ 5,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ரெண்டுமா ஒன்னா?
ஒன்று 15,000 ரூபா.
ஒண்ணு 15,000, ரெண்டு 30,000. எதுக்காக வாங்கிருக்கீங்கண்ணே?
கோயிலுக்கு.
இந்த கோயிலுக்கு வாங்குற கடாவை பத்தி சொல்லுங்க. எப்படி எல்லாம் செலக்ட் பண்ணி வாங்குனீங்க?
கோயிலுக்கு வாங்குறது கூட எதுவும் காயங்கையும் இல்லாம பார்த்து ஆமா.
எல்லாம் கரெக்டா இருக்கணும். கொச்சம் கொச்சம் இல்லாம. 30,000. இட மதிப்பு என்ன பாத்தீங்க?
இட மதிப்பு 5 கிலோ 16.
ஒரு 15 16 அந்த மாதிரி பாத்திருக்கீங்க. நல்லா சிறப்பா அமைஞ்சிட்டா இன்னைக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருநெல்வேலிக்கு.
திருநெல்வேலி. நல்ல கடா ஒண்ணு வாங்கிருக்கீங்களா? என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணா?
இது விலையா?
ஆமா,
27.
27,000. வியாபாரி சொன்னது என்ன, நீங்க குறைச்சது என்ன விலை? சரி, 27. என்ன தேவைக்காக வாங்கிருக்கீங்க?
கோயில் கொடை.
கோயில் கொடை.
மொத கடை.
எத்தனை கிலோ கறி இருக்கும் எது பாத்தீங்களா?
கறி வந்து நம்ம கறியை மதிக்கவே இல்லை.
கறி வந்து அவங்க 30 கிலோக்கு மேல இருக்கும் நாங்க
இருக்குன்னு சொன்னாங்க. வாங்கியாச்சு.
கோயிலுங்கனால விலை வித்தியாசம் எல்லாம் வாங்கிருக்கோம்.
சப்ஸ்கிரைபர் நந்து. நந்து, இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
6 கொண்டு வந்தோம்.
6. இதுல 2 இருக்கு. வேற 4 5, அது ஒண்ணுனா அது ஒண்ணு 6.
இந்த அங்க இருக்கு.
ரைட். எப்படி இருக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு நீங்க நந்து?
குறைவா தான் இருக்கு.
குறைவா தான் இருக்கு.
ஆட்கள் தான் நிறைய இருக்காங்க.
ஆட்கள் நிறைய இருக்காங்க, வியாபாரம் குறைவா இருக்கு. வியாபாரியா எப்படி வளர்க்குறவங்களா? வியாபாரி தான். எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
மொத்தம் 10 கொண்டு வந்தோம்.
10. கையில 2 தான் இருக்கு, எல்லாம் விற்பனை ஆயிட்டா? சரி, 10ல வெள்ளாடு எத்தனை கொண்டு வந்தீங்க, செம்மறி எத்தனை கொண்டு வந்தீங்க?
வெள்ளாடு 9,
இந்த செம்மறி விலை சொல்லுங்கண்ணே.
10 ரூபா வரும்.
10,000 ரூபாய் நீங்க சொல்ற விலையா?
ஆமா.
சரி, இது?
இது வந்து 12 ரூபா.
12 ரூபா. இது குறாலா எப்படி ஆடா?
ஆடு.
குட்டி கிடையாது. சரி, இந்த செம்மறி என்ன விலை வந்தா கொடுப்பீங்க, என்ன விலை கேட்டிருக்காங்க?
9500 கையில் கொடுத்துருவேன்.
9500னா கையில கொடுத்துடலாம். என்ன விலைன்னா வச்சாங்க?
விலை 8,000 ரூபா.
8,500 ரூபா வச்சுட்டாங்க. பக்கத்துல வந்துட்டேன், ஏன் விடாம இருக்கீங்க?
மேல வாங்கிருக்கலாம்.
இன்னொரு 500 ரூபா வந்தா கையில கொடுத்துடலாமா? 9 ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம். அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
குமர்ட்டாரம்.
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
5.
5. எல்லாமே கிடாமரி தானா?
எல்லாம் கிடாமரி தான்.
என்ன எல்லாமே கிடாமரியா வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம்?
வளர்ப்பு.
வளர்ப்புக்குன்னா எல்லாரும் பொட்டாடு அந்த மாதிரி வாங்குவாங்க, சென்னையா.
ஆமா, நாங்க வாங்கல.
அது வாங்கல. ஏன் இதை வாங்கியிருக்கீங்க?
வாங்கி வளர்ப்பு விற்கதான்.
வளர்ப்புக்குன்னா எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
3 மாசம்.
அவ்வளவுதான். பெருசா எல்லாம் வளர்க்கறது கிடையாது, ஒரு வருஷம்லாம். சரி, 3 மாசம் வளர்த்தா அந்த குட்டிகள்லாம் லாபம் கிடைக்குமா?
ஆமா.
மேய்ச்சல் போடுவீங்களா எப்படி கையறையா?
கையறை.
கையறைன்னா கையறைக்கு செலவு ரொம்ப ஆகுமே.
ஆமா.
அதையெல்லாம் கையறெல்லாம் போட்டு
கொலை கிடக்கல,
அதையெல்லாம் கடையில காசு வாங்கி போட்டு எடுத்து காசு எடுத்துடலாமா?
எடுத்துடலாம்.
இல்ல இது இப்பதான் செய்றீங்களா இல்ல இதுக்கு முன்னாடி செஞ்சுக்கீங்களா?
செஞ்சிருக்கோம்.
அப்படியா? சரி, இதெல்லாம் என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
5500.
ஒரு குட்டி வந்து 5500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. விலை குறைச்சது எவ்வளவு குறைச்சிங்க வியாபாரிட்ட?
அவன் 6000 ரூபா சொன்னாங்க.
500 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது. நல்லா செலக்ட் பண்ணி வாங்கிருக்கீங்களே, நல்லா கிடாமரியா. இதெல்லாம் காயடிச்சு வளர்ப்பீங்களா எப்படி?
காய் அடிக்காம இருக்கு. காய் அடிக்கல.
இல்ல காயடிச்சு தான் வளர்ப்பீங்க.
ஆமா.
என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
என்ன 13 ரூபா.
13,000. விலை எவ்வளவு குறைச்சிங்க?
ஏன்னா ரொம்ப இன்னைக்கு வரத்து ரொம்ப கம்மி.
ஓ, வரத்து கம்மியா?
வரத்து கம்மி.
இந்த ஆடை ஏன் செலக்ட் பண்ணீங்க?
ஏன்னா கொடியாட்டு வம்சமான.
சரி, எந்த ஊருக்கு போகுது?
ஏன்னா ஏறல.
எத்தனை குட்டினா கொண்டு வந்தீங்க?
நாங்க 5 குட்டி கொண்டு வந்தோண்ணே.
சரி, 5. 2 தான் கிடக்கு.
இப்போ 2 கிடக்குண்ணே.
மித்த எல்லாம் வித்த. சரி, இது கிடாவா?
ஆமாண்ணே.
இந்த கிடா விலை சொல்லுங்க.
16,500.
16,500 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது 9,000.
9 ரூபாண்ணே.
எப்படிண்ணே இருக்கு இன்னைக்கு விற்பனை எப்படி இருக்கு?
நீ பரவாயில்லாம தான் இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு. ஸ்ரீவைகுண்டம். அடேங்கப்பா, எத்தனை குட்டிகள் பிளான் இன்னைக்கு வந்தீங்க வாங்குறதுக்கு? சரி, வாங்கினது நம்ம கம்மியா இருக்கு.
வாங்கியிருக்கோம் நாங்கள் 4 ஏற்கனவே எல்லாம் வாங்கிட்டோம்.
ஏற்கனவே வாங்கி வண்டியில ஏத்தியாச்சு. சரி, இது எல்லாம் கிடா குட்டிகள் தானே?
இது 3.
5 மாசம் இருக்கும்.
ஒரு 6 மாதம் 5 மாதம்.
சரி, இந்த குட்டியில எப்படி பிடிச்சிருக்கு? இதை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்களா?
நல்லா வளர்ப்பா
நல்ல வளப்பா இருக்குண்ணா. ஓ, நல்ல உயரமா வரும். என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இன்னும் பேசலண்ணா, முடியலண்ணா.
பேசல, பேசிக்கிட்டே இருக்கீங்க. என்ன விலை சொல்லிட்டு இருக்காங்க? 19 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் விலை பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம ரேட்டு கொஞ்சம் கம்மியா.
அகத்திக்கீரை. ஆமா, ஆட்டுக்கு வச்சிருக்காங்க. 10 ரூபா. கெட்ட காட்டுங்கண்ணே. கெட்ட பாருங்க எவ்வளவு இருக்கு, நிறைய இருக்க. ஆனா வாங்கியிருக்கா, விற்பனை கொண்டு வந்திருக்கா?
வாங்கிட்டு வந்திருக்கோம்.
உள்ள இருந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க சந்தையில இருந்து.
உள்ள இருந்து வாங்கிட்டு வரோம்.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
16,000 ரூபாய்க்கு முடிஞ்சது.
16,000. கிடாவா ஆடா?
கெடா.
கிடா, காயடிச்ச கிடா 16,000. என்ன எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு போகுது.
கோயிலுக்கு. இந்த கிடாவோட சிறப்பு சொல்லுங்க. நீங்க இவ்வளவு கிடாகள்ல இதை பார்த்து வாங்கியிருக்கீங்களா, எப்படி இருக்கு?
இது செவலை மாதிரிங்கிறதுனால தான் வாங்கியிருக்கோம்.
ஓ, அது செவல கலர் தான் வேணும்னு கேட்டீங்களோ?
செவலை கலருங்கிறக்காண்டி.
வியாபாரி எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க 17,000 சொன்னாங்க.
சரி சரி, இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா?
16க்கு முடிஞ்சது.
இட மதிப்பு என்ன விலை முடிஞ்சது?
ஒரு 17 கிலோ வரும். 7,000.
18,000. நல்ல காயடிச்ச கிடா, நல்ல கலர் குட்டியா இருக்க.
நல்ல கலரு.
சூப்பரா இருக்கு. எதுக்காக வாங்கியிருக்கீங்க? பக்கத்துல வளர்க்குறதுக்கு.
வளர்க்குறதுக்கு.
வளர்க்குறதுக்கு எல்லாரும் சின்ன குட்டி வாங்குவாங்க, பெரிய குட்டி வாங்கியிருக்கீங்களா?
நாங்கள் பெரிய குட்டி
இதை எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? 6 மாசம் வளர்ப்பீங்க. இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? 18,000. 18,000 தானே? எவ்வளவு விலை குறைச்சிங்க வியாபாரிட்ட?
500 ரூபா வருது.
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது. சரி, இட மதிப்பு எதுவும் செக் பண்ணீங்களா இல்ல குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
அது இல்லை.
இந்த மாதிரி தான் வாங்கி வளர்ப்பீங்க என்ன?
ஆமாம்.
இந்த கிடாயோட சிறப்பு என்ன? இவ்வளவு கிடாயில இதை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்களா?
என்ன கலர் இருக்குங்கண்ணா.
கலர். ஆனா எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ஒரு குட்டி தானே.
ஒன்னே ஒண்ணு.
ஆமாண்ணே.
எது வளர்ப்புக்கா கடைக்கா?
வளர்ப்புக்கு தானே, வளர்ப்புக்கு தானே.
வளர்ப்புக்கு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது எப்படி ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்கணும்.
என்ன ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க? எல்லாரும் வளர்க்குறீங்க.
இது வீட்டு வளர்க்க தான் ஆமாண்ணே.
இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கா?
லாபம் இருக்குண்ணே. உங்கள் யூடியூப்பை பார்த்து தான் இப்போ வந்திருக்குண்ணே.
சரி சரி. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இங்கே நம்ம ஜம்முனிபுரம்.
இது என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை குறைச்சிங்க, எப்படி?
7 ரூபா சொன்னாங்க.
சரி, வாங்கியிருக்கீங்க.
6,500க்கு முடிச்சிருக்கு.
இந்த மாதிரி இது இந்த குட்டியை ஏன் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க? இதுல என்ன அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
இது மாதிரி நல்லா இருக்குல்ல, மாதிரியும் ரேட்டும் கொஞ்சம் சௌரியமாக இருக்குது, அதனால வாங்கியிருக்கு.
சரி, ம் ம் சரி, காய் அடிச்சு வளர்ப்பீங்களா எப்படி?
காய் அடிச்சு தானே இருக்கு.
காய் அடிச்சு தான் இருக்கு.
இருக்கு.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க, எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
ஏன்னா ஒரு 3 மாதம் வளர்த்தா போதுண்ணே, ஒரு 10 ரூபாய்க்கு வரும்ண்ணே.
10 ரூபாய்க்கு வரும்.
ஆமாம், லாபம்.
வாங்கின காசுக்கு கொஞ்சம் லாபம் பார்த்துடலாம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சிவகலைண்ணே.
சிவகலை. சிவகலை எந்த மாவட்டம்?
யாரும் தாலுகா, தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம். எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
4 குட்டிண்ணே.
4. 3 ஒண்ணு இருக்கு, அங்க வண்டியில ஒண்ணு கிடக்கும்.
ஆமாம் ஆமாம்
3 எல்லாம் கடா குட்டிகள் தானா?
ஆமாண்ணே.
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்? பெரிய குட்டியா இருக்க. இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்களேன், இது எப்படி பிடிச்சிருக்கு, எப்போ வந்தீங்க?
நமக்கு விவரம் தெரியாது. ஆடு பிடிக்கணும் தான் கரெக்டாக குட்டி பிடிச்சி போகுது. ஆடு வாங்க.
ஓ, ஆட்டுக்கு பதிலா இதை பிடிச்சிட்டீங்க.
ஆமாம்,
சரி, 3 சேர்த்து என்ன விலை, இல்ல ஒவ்வொன்றா சொல்லுங்க.
அதான் சொல்லிட்டோம்ல, 8,500 சொல்லிட்டோம்ல. ஒன்று
ஒரு குட்டி 8,500க்கு முடிஞ்சிருக்கு. எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க, எப்படி வளர்க்குறீங்க? மேய்ச்சல்லையா கைத்தீவனமா?
மேய்ச்சல் தானே.
மேய்ச்சல் தான். நல்ல கருப்பு கிடா ஒண்ணு வாங்கியிருக்காங்க. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? 19,000. ஆனா இன்னைக்கு எப்படி சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு?
இன்னும் ஆடு நல்லா தூக்கி நல்லா நல்லா இருக்கும்.
எல்லாம் வரத்துல நல்லா இருக்கா?
நல்லா ஆமாம்.
சரி, இதை வாங்கி கொடுத்துருக்கீங்களா? நல்ல நிராசனையா இருக்கு போலுக்கு.
நரசன் பல்லு 6 பல்லு நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கா? 6 பல்லு. இதெல்லாம் எத்தனை மாசம் சென்னை இருக்கும்?
இது 4 மச்சம் இருக்கும்.
4 மாசம் சென்னை. என்ன விலைக்கு முடிஞ்சது?
அவன் எல்லாம் 19 ரூபா சொன்னான்.
சரி, 14.
நான் 12.
பரவாயில்ல, 5000 ரூபா குறைச்சிருக்கீங்களா? எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
3 வாங்கியிருக்கோம். அங்க ஒரு 7 வாங்கி.
3. எல்லாமே வளர்ப்பு குட்டிகள், சின்ன குட்டிகளா இருக்க.
ஆமாம் ஆமாம்.
3 தாய் இல்லாத குட்டிகள். சரி, 3 சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
5,800, 6 ரூபா.
3 சேர்த்து 5800, 6 ரூபா ரவுண்டா வந்துட்டு பேட்டையோட சேர்த்து. சரி, இந்த ஆடு வளர்ப்பு அனுபவம் இப்பதான் இருக்கா இல்ல பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் முதலே பண்ணிட்டோம். கோழி கிளி எல்லாமே
லாபம் தான் ஆடு வளர்ப்பு. இது எப்ப விற்பனை கொண்டு வருவீங்க?
6 மாதம் கழிச்சு.
ஓரளவு நல்லா விற்குமா? 6 மாசம் கழிச்சு லாபம் கிடைக்குமா?
ஆமாம், அதுக்கு தானே வாங்கிட்டு போகிறோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இது வல்நாடு பக்கம்.
வல்லநாடு பக்கம். ஒரு குட்டி
இது ரெண்டும் ஜோடி 13, இது ரெண்டும் ஜோடி 15.
எல்லாமே கடா குட்டிகள் தானா?
எல்லாம் கிடாம இருக்கு.
என்ன எல்லாமே கடா குட்டிகளா வாங்கியிருக்கீங்க? என்ன வளர்ப்புக்கு இந்த கடா குட்டிகள் வளர்த்தாதான் லாபமா?
வளர்ப்புக்கு வளர்த்து ஆமா, கிடா குட்டி வளர்த்து அதை அப்படி விற்கிறது.
எப்படி என்ன என்ன கணக்குல சொல்றீங்க?
இப்போ இது 7 15 ரூபாய்க்கு வளர்த்தா 30 ரூபாய்க்கு ஒரு வருஷத்துல வளர்த்து வித்துறலாம்.
அப்படி வித்துடலாம். அந்த அனுபவம் இருக்கு.
5000 ரூபா.
செம்மறி குட்டி எட்டையாவரம் பொட்டு எவ்வளவு? 5000மா? எப்படி இருக்கு சந்தை இன்னைக்கு?
சம்பளம் தான்.
சம்பல் தான். என்ன செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
வழக்கத்தா ஒரு பெரிய
பெரியதுக்கு நல்லா இருக்குமா இதை வளர்த்தா?
வழக்கம் நல்லா.
எப்ப விற்பனை கொண்டு வருவீங்க?
இதா இது ஒரு 4-5 மாதம்.
5 மாசம். எவ்வளவு விலை குறைச்சிங்க?
6,500 சொன்னாரு. 5 ரூபாய்க்கு.
5 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.